அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தமிழகத் தமிழறிஞர் பேரவையின் நூற்று எழுபத்தி ஐந்தாவது இலக்கிய சங்கமம் நிகழ்வில் அடியேனும் கலந்து கொண்டு கவி பாடிய தருணம். அன்னை தமிழே என்ற தலைப்பில் நான் பாடிய கவிதை. அன்னை தமிழே அகிலத்து நாயகியே, அன்னை தமிழே அகிலத்து நாயகியே, புன்னகை சிந்தி புவியெங்கும் வாழ்பவளே. அன்னை தமிழே அகிலத்து நாயகியே, புன்னகை சிந்தி புவியெங்கும் வாழ்பவளே, இன்பச் சுவையாக இனிய மொழி தந்தவளே, இன்பச் சுவையாக இனிய மொழி தந்தவளே, அன்புடன் வணங்குகின்றேன் அன்பனுக்கு அருள்வாயே. தொல்பொருள் ஆய்ந்து தொலைதூரம் பார்த்தாலும், தொல்பொருள் ஆய்ந்து தொலைதூரம் பார்த்தாலும் தோன்றியது எப்போது துலங்கிடவே முடியவில்லை. தொல்பொருள் ஆய்ந்து தொலைதூரம் பார்த்தாலும் தோன்றியது எப்போது துலங்கிடவே முடியவில்லை. தொல்காப்பியர் காலத்திற்கு முன்னமே இருந்ததனால், தொல்காப்பியர் காலத்திற்கு முன்னமே இருந்ததனால் தோராயம் கொண்டே தொடர்கின்றோம் எல்லோரும். ஆதியோடு அந்தமாக ஆண்டவனே படைத்ததனால், ஆதியோடு அந்தமாக ஆண்டவனே படைத்ததனால் அவனுக்குத்தான் தெரியும் அழகிய முன்பிறப்பு. ஆதியோடு அந்தமாக ஆண்டவனே படைத்ததனால் அவனுக்குத்தான் தெரியும் அழகிய உன் பர பிறப்பு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே என்பார்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே என்பார்கள், புல் பூண்டு தோன்றுகையில் தோன்றினையோ நீயும் தான். ஆண்டுகள் பல கடந்ததனால் அகிலத்து மொழிகள் பல, ஆண்டுகள் பல கடந்ததனால் அகிலத்து மொழிகள் பல உன்னிலிருந்து பிறந்து உலகெங்கும் வாழ்கிறது. ஆண்டுகள் பல கடந்ததனால் அகிலத்து மொழிகள் பல உன்னிலிருந்து பிறந்து உலகெங்கும் வாழ்கிறது. அனைத்திற்கும் தாயாக அன்னை நீயும் இருப்பதனால், அனைத்திற்கும் தாயாக அன்னை நீயும் இருப்பதனால் நினைத்து நாங்கள் நெகிழுகின்றோம் நெஞ்சத்தில் இனித்தபடி. முத்தமிழைப் போற்றி மூவேந்தர் வளர்த்தார்கள், முத்தமிழைப் போற்றி மூவேந்தர் வளர்த்தார்கள், தித்திக்கும் தேன் தமிழாய் திகட்டாமல் வளர்த்தெடுத்தார். முத்தமிழைப் போற்றி மூவேந்தர் வளர்த்தார்கள், தித்திக்கும் தேன் தமிழாய் திகட்டாமல் வளர்த்தெடுத்தார். கவிஞர்களும் புலவர்களும் கனிந்தபடி மனம் மகிழ்ந்து, கவிஞர்களும் புலவர்களும் கனிந்தபடி மனம் மகிழ்ந்து தெய்வீக நாட்டமுடன் தேர்ந்தெடுத்தும் உன்னை வளர்த்தார்.
வள்ளுவனார் வார்த்தெடுத்த வண்ணத்தமிழ் குறளமுதம், வள்ளுவனார் வார்த்தெடுத்த வண்ணத்தமிழ் குறளமுதம், பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கும் அகநானூறு புறநானூறு ஐம்பெருங் காப்பியங்களும், அகநானூறு புறநானூறு ஐம்பெருங் காப்பியங்களும் காவியமும் இலக்கணமும் கைபிடித்து நடக்கிறது. அன்னைத் தமிழ் அறநூலை அனைவருமே கற்றிடுவோம், அன்னைத் தமிழ் அறநூலை அனைவருமே கற்றிடுவோம், அழகு தமிழ் பழகிடுவோம் அகிலத்தில் எல்லோரும். அன்னைத் தமிழ் அறநூலை அனைவருமே கற்றிடுவோம், அழகு தமிழ் பழகிடுவோம் அகிலத்தில் எல்லோரும். உலகத்தின் பொதுமொழியாம் உயர்தமிழை கற்றிடுவோம், அன்னைத் தமிழை உயர்த்துதற்கு அனைவருமே பாடுபடுவோம். வணக்கம்.